வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். Welcome to Sreewathi official. வாங்கப்பா எல்லோரும் வந்து இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் எங்கள் அம்மா எப்படி செய்வாங்கங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முருங்கைக்கீரையில் சொல்ல முடியாத சத்துக்கள்லாம் நிறையாவே இருக்குது. குழந்தைங்களுக்கு குறிப்பாக கொடுங்க. கிராமத்து சைடில் நிறைய கிடைக்கும். டவுன்ஷிப்பில் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்றோம். ஓகேங்களா? இதை வந்து ரத்தம் இல்லாதவங்க நிறைய பேர் சாப்பிட்லாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுடலாம், 2 பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பூண்டு போட்டாவே அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க, ரொம்பவே எனக்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு கல்லுப்பு போடணும். கல்லுப்பு தான் நான் சமைக்கும் போது யூஸ் பண்ணுவேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்ட உடனே வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடணும். ஃப்ரெஷ்ஷான கீரைங்க, எங்கள் மரத்துக்கீரை தான். நல்லா கழுவி எடுத்துடலாம். ஏன்னா பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கழுவி எடுத்துடலாம். கிடைக்கும் போது மிஸ் பண்ணாத சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் அதை சாப்பிட்டாக்கா. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 டைமாவது கொடுங்க, மிஸ் பண்ணாமல். எப்படி வேணாலும் கொடுக்கலாம். பொரியலாக கொடுக்கலாம், சூப்பாக கொடுக்கலாம், பருப்பு போட்டு கடைஞ்சி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நான் ஊற்றவே மாட்டேங்க, அதில் இருக்க தண்ணியிலே வற்றி வரணும் கீரை. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காய் துருவலை ஒரு பக்கம் கொஞ்சமாக துருவி போட்டுடலாம். எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு துவரம்பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்துருக்கேன் நான். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இது சாதம் சுட சுட சாதத்தில் போட்டு கலரி சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.